தமிழடியானினுடைய அவரினுடைய சொந்த வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம்னா வெறும் குப்பையா இருக்கும். வைத்தியரினுடைய சொந்த வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம்னா வெறும் குப்பையா இருக்கும். அது அவங்களுக்கு மட்டுமல்ல, எல்லாரோட வாழ்க்கையும் தான். இந்த தமிழ் அடியான் அப்படின்றவர் வந்து ஒரு சொம்பு இருந்தா அவரோட கையில கொடுத்தா போதும், வைத்தியருக்கு பின்னுக்கு வந்து அப்படியே திருவியர் போல. ஒரு சரியான தமிழனா இருந்தா, அறம் சார்ந்து நிக்கிறவனா இருந்தா, ஒரு நாளைக்கு ஒருத்தரோட ஒருத்தரோட வந்து உடல் உறவு, தங்கச்சி தயவு செய்து என்னை மன்னிச்சு கொள்ளுங்க, உடல் உறவு கொள்றதுக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து இவங்க காசு வாங்குறாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் கெட்ட கெட்ட கதைகள் எல்லாம் போட்டு பாத்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிருக்காங்க.
அப்படி இருக்கின்ற சமயத்துல எனக்கு பயம் இருக்கின்றது. என்னை பற்றி என்னுடைய பெற்றோர்கள் என்ன நினைப்பார்கள், அவர்கள் நாளைக்கு இந்த விடயத்தை எவ்வாறு எதிர்கொள்ளுவார்கள்.
நீங்க தான் ஒரு சங்கவி அப்படின்ற ஒரு யூடியூபர் தங்கச்சிக்கு வந்து நீதி கதைக்கிறதுக்கு வர்றீங்க. உங்களோட நீதியை முடிஞ்சா உங்களோட குடும்ப விஷயத்தை நீங்க வந்து வெளிப்படையா வெளியில எல்லாத்தையும் கொண்டு வந்து செய்யுங்க பாப்போம். முடியுமா உங்களுக்கு? முடியாது. என்னன்னு நீங்க இன்னொருத்தரினுடைய கணவர் அவங்களோட தனிப்பட்ட விஷயத்தை கதைக்க முடியும்? யார் உங்களுக்கு ரைட்ஸ் தந்தது? நான் நினைக்கிறேன் யூகேல இருக்கிறீங்க போலண்டு. நீங்க நினைக்காதீங்க, உங்களுக்கும் குடும்பம் இருக்கும், அம்மா அப்பா இருப்பாங்க, உங்களுக்கு மனைவி இருப்பாங்க, பிள்ளைகள் இருப்பாங்க. இன்னொரு நாட்டு அரசாங்கத்துக்கு கீழே தான் நீங்க இருக்கிறீங்கன்றதை மனசுல வச்சுக்கொள்ளுங்க, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சின்ன புள்ளைய, அதுவும் பொம்பளை புள்ளைய போட்டு அடிக்கிறீங்கடா நீங்க தான். இந்த தமிழடியான் தான் இந்த எஸ் கே கிருஷ்ணா வந்து ஒரு வீட்டுள்ளுக்கு போய் வந்து ஆஹ் இந்த மாதிரி நடந்து கொண்டே ஐஸ்வர்யா ராயாண்டு கதைச்சேர், பால் குடிக்கிற புள்ளையா அப்படின்னு எல்லாம் வந்து கேட்கிறேன், இப்படி எல்லாம் யாரும் கதைப்பாங்களான்னு கேட்ட இந்த யூடியூபர் தமிழ் அடியான், கிறிஸ்தவத்துல ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. ஜேசு கிறிஸ்துட்ட வந்து ஒரு விபச்சாரம் செய்த பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா வந்து கூட்டி கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. கடுமையா மக்கள் வந்து சுத்தி நிக்கிறாங்க. அப்ப ஜேசு கிறிஸ்து என்ன சொல்றாருண்டா, ஆஹ் பாவம் செய்யாத யாராவது ஒருத்தன் இருந்தா அந்த பெண்ணுக்கு வந்து கல்லால் எறிங்க அப்படின்ட்டு. அப்ப அவ்வளோ பேரும் கற்களை கீழே போட்டுட்டு போறாங்க. சொந்தங்களுக்கு வணக்கம். முதலாவது இந்த வீடியோவை நீங்க பாருங்க.
சொல்லி ஒரே ஒரு வேலை தான் செய்யணும். என்னன்னு சொன்னா, அந்த கணவர் வந்து தன்னுடைய மனைவிக்காக வெளியில வரணும், மனைவிக்காக வெளியில வரணும், வெளியில வந்து குரல் கொடுக்கணும். அவர் வந்து என்ன சொல்லணும்னு சொன்னா, இங்க பாருங்க மக்களே, என்னுடைய மனைவி சங்கவி, என்னுடைய மனைவியை பற்றி எனக்கு தெரியும், அவ எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியும், நாங்கள் எவ்வளவு அந்யோன்யமா வாழ்றோம் எங்களுக்கு தெரியும், இந்த தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை செய்யும் மக்கள்.
சரி, என்னண்டா முழுமையா பார்க்க இயலாது. விஷயம் என்ன அப்படின்னா, இந்த முதலாவது இந்த தமிழ் அடியான் இவரை நான் சில பெருசா வர்ற வீடியோ பாக்குறல ஒன்று ரெண்டு பார்த்திருக்கிறேன். இவரோட வீடியோ பார்க்கும்போது நல்லா இருக்கு, அவரோட கதை வந்து உண்மையாவே வந்து விருப்பமா இருக்கு, கேட்கும்போது நல்லா இருக்கு. ஆனா வைத்தியர் வீடியோ எல்லாம் பண்றேர், அதிகமா வைத்தியரை வந்து டார்கெட் பண்ணி தான் அவர் வந்து வீடியோ செய்யறது. சரி ஓகே, நல்ல மனுஷன் போல அப்படின்ட்டு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இந்த சங்கவி அப்படின்றவங்க ஒரு யூடியூபர், அவங்களையும் எனக்கு பெருசா தெரியாது, அவங்களோட வீடியோவை நான் பார்த்ததே இல்லை. இந்த ஒரு பிரச்சனையோடு வந்ததுக்கு பிற்பாடு தான் அவங்களோட வீடியோவை நான் பார்த்தேன். ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கும் அதிகமாக வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த தங்கச்சி ஒரு தவறான ஒரு ஒரு வர்த்தகரோடையோ யாரோடைய பாத்தீங்கன்னா வந்து அஹ் சங்கவி தங்கச்சி மன்னிச்சு கொள்ளுங்க, உங்களுடைய அந்த தனிப்பட்ட பிரச்சனையை எனக்கு கதைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனா எல்லாரும் தாக்குறாங்கல்லோ, இவ்வளவு தூரத்துக்கு உங்களோட தனிப்பட்ட பிரச்சனைக்குள்ள வந்து கதைக்கும் போது இதை எல்லாரையும் போல இந்த இலங்கையில வந்து ஒரு ஆண்மகன் இதெல்லாம் கதைக்கிறதுக்கு இருக்காங்களான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏனெண்டா எல்லாரும் வந்து வாய் மூடிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட குடும்பத்துல வந்தாதான் அவங்களுக்கு அந்த பிரச்சனை தெரியும், அந்த வலி வேதனை தெரியும். அப்ப அந்த சங்கவியை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் ஒரு தவறான முறையில வந்து அந்த ஊழல் அழிப்பு வன்னி அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஒன்று இருக்கு, அதையும் நான் பெருசா பார்த்தது இல்லை. அப்ப அதை வந்து நான் அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அதுல பாக்குறேன். என்னடா வந்து இந்த பிரச்சனைக்கு பிற்பாடு தான் பாக்குறேன். அதுல வந்து நிறைய இந்த போதை பொருட்கள் சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி நிறைய குற்ற செயல்கள், இப்படி எல்லாம் வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் வெளியில கொண்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு யோசிச்சாலும் அது உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. பாராட்டுக்கள். ஒரு குற்றத்தை வந்து செய்யறவங்க வந்து நீதிமன்றமோ இல்லாட்டிக்கு வந்து காவல்துறையோ அவங்க வந்து சரியான முறையில தண்டனைகள் வந்து கிடைக்க இல்லை, இல்லாட்டி ஒளிஞ்சு திரியிறாங்க அப்படியா இருந்துச்சுன்னா இதெல்லாம் நீங்க வந்து வெளியில சமூகத்துக்கு கொண்டு வர்றீங்கன்னா பாராட்டுக்கள். ஆனா ஒரு தங்கச்சிய, ஒரு சின்ன தங்கச்சிய, ஒரு பொம்பளை புள்ளைய, அதுவும் ஈழத்து பெண்ணை நீங்க எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம ஒரு போஸ்ட்ல, அதுவும் ஒரு சின்ன டிக்டாக் வீடியோ எடுத்து போட்டு இந்த தங்கச்சி பாத்தீங்கன்னா வாய் மூலம் வாய் இருக்குது இவங்களுக்கு கதைக்கிறதுக்கு அந்த மாதிரி டோன்ல தான் சொல்லியிருக்காங்க. சொல்லி என்ன செஞ்சிருக்காங்கடா வந்து இவங்களோட அம்பலத்தை எல்லாம் வெளியில கொண்டு வருவோம், ஒரு நாளைக்கு ஒருத்தரோட ஒருத்தரோட வந்து உடல் உறவு, தங்கச்சி தயவு செய்து என்ன மன்னிச்சு கொள்ளுங்க, உடல் உறவு கொள்றதுக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து இவங்க காசு வாங்குறாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் கெட்ட கெட்ட கதைகள் எல்லாம் போட்டு பாத்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிருக்காங்க. வைத்தியர் பாராளுமன்றத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் அதை வந்து பாத்தீங்கன்னா ஃபார்வர்ட் பண்ணிருக்கு. ஒரு பெண் தவறு செய்திருக்காங்களா தவறு செய்ய இல்லையா அப்படின்றது தெரியாம அப்படியே அவங்க தங்கச்சி மன்னிச்சு கொள்ளுங்க, நீங்க நல்லவங்களாவும் இருக்கலாம் கெட்டவங்களாவும் இருக்கலாம், தவறே செய்திருந்தா கூட அது அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட பிரச்சனை, அது உள்ளுக்கு யார் உங்களுக்கு ரைட்ஸ் தந்தது, அது அவங்களோட வாழ்க்கை உள்ளுக்கு போறதுக்கு. இந்த தமிழ் அடியான் அப்படின்றவர் வந்து ஒரு சொம்பு இருந்தா அவரோட கையில கொடுத்தா போதும், வைத்தியருக்கு பின்னுக்கு வந்து அப்படியே திருவியர் போல. ஒரு சரியான தமிழனா இருந்தா, அறம் சார்ந்து நிக்கிறவனா இருந்தா, சொந்த பிள்ளையே தவறு செய்தா தவறுதான் அப்படின்னு சொல்லணும். எனக்கும் வந்து தனிப்பட்ட ரீதியில வந்து வைத்தியர் அர்ச்சுனா அவங்க வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த அரசியல்ல இது போல ஆளுமையாக பாராளுமன்றத்துல கதைக்கிறதுக்கு யாராவது ஒருத்தவங்க இருக்காங்களான்னு கேட்டா இல்ல. ஆனா அதுக்காக அவர் கதைக்கிறது எல்லாமே சரி, அவர் கடவுள் அந்த அளவுக்கு வந்து இல்லை. விளங்குதா? இன்றைக்கு இந்த சங்கவித பிரச்சனையில வைத்தியர் அர்ச்சுனா அவங்க வந்து கதைச்சது கடுமையாக கடுமையான தவறு. அப்ப அதுக்கு வந்து சொம்பு தூக்குறார் யாரு? இந்த தமிழடியா. அப்ப இது உண்மையாகவே வந்து பார்த்துட்டு இருக்க முடியாதானே. அப்படி உண்மையாகவே வந்து நீங்க வந்து அந்த தங்கச்சி தவறு செய்திருக்காங்கன்னு வைப்போமே ஒரு உதாரணத்துக்கு, உங்களுக்கு என்னத்துக்கு அந்த பிரச்சனை? இந்த உலகத்துல யாராவது ஒருத்தன் யாராவது ஒருத்தன் எல்லாருக்குமே கேட்கிறேன், உத்தமன் யாராவது ஒருத்தன் இருக்கிறீங்களாடா? என்னையையும் சேர்த்துதான் நான் சொல்றேன். தவறு செய்திருப்போம், அதுல இருந்து திருந்தி வாழ்றதுதான் மனுஷன். தவறு செய்யாம இந்த உலகத்துல யாராவது ஒருத்தன் இருக்கிறானுண்டா அவன் தான் மிகப்பெரிய ஒரு அயோ அயோக்கியன், அவன் தான் ஒரு கேடு கெட்டவன். அப்படி ஒருத்தனுமே இந்த பூமியில இல்ல இறைவனை தவிர. அப்ப நீங்க தான் இந்த தமிழடியான், இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சங்கவி அப்படின்றவங்க வந்து ஒரு ஒரு தங்கத்தோட வந்து தங்கம் வேற நீங்க வேற அப்படின்னு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கிறீங்கடா.
ஒரு ஓட்டு போட்டு ஒரு மக்களா நீங்க நினைச்சுக்கொள்ளுங்க. ஒருத்தவங்களுக்கு அநீதி நடந்திருக்குன்னு கேட்டு வர்றாங்கடா, நீங்க அதை விசாரிக்க இல்லை, அது உண்மையா பொய்யான்றதை பார்க்கல. ஆனா வந்து நீங்க கதைக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு, அவங்க உண்மையாகவே தவறு செஞ்சிருக்காங்க. அவங்க வீடியோ போடுறதுக்கு முதல் காயில் காலில் கையில வந்து விழுந்து மன்னிப்பு கேட்டு அந்த வந்து வீடியோ போடாதீங்க, எதையாவது ஒன்றை செய்யுங்க, நான் மொரட்டோயில யூனிவர்சிட்டியில படிச்சுனா, அதுல படிச்சுனா, இதுல படிச்சுனா அப்படின்னு கதைக்கிறது இல்ல விஷயம். ஒரு மனிதனா, அதுவும் ஒரு பொம்பளை புள்ளோட சாபத்தை எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், அது எப்பேற்பட்ட ஒரு அரசனா இருந்தாலும் சரி கீழே விழுந்துதான் விழுந்துதான் போவீங்க. பார்க்கும்போது அவ்வளவு கோபமா இருக்கு. ஏன்னா யாருமே இதுக்கு வந்து குரல் கொடுத்து யாருமே கதைச்ச மாதிரி எனக்குன்னா தெரியல. அந்த அளவுக்கு ஒரு ஆண்மை இருக்கிற மகன் இந்த பூமியில இருக்கிறானா, அதுவும் இலங்கை நாட்டுல இருக்கிறானா, எங்கட தமிழ் சமுதாயத்துல இருக்கிறானான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்ல. அப்படியே நீங்க ஒரு உதாரணத்துக்கு இந்த தமிழ் அடியான் அப்படின்றவர் வந்து முழுக்க முழுக்க வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு முழுக்க முழுக்க வைத்தியருக்கும் தங்கத்துக்கும் சொம்பு தூக்குறீங்க. தங்கமும் பெண் தான், சங்கவியும் பெண் தான், ரெண்டும் பொம்பளை பிள்ளைகள் தான். ரெண்டு பேருமே வந்து வாழ்க்கையில வந்து அவங்க வந்து பல தவறுகள் செய்திருக்கலாம், எதுவும் நடந்திருக்கலாம். அது அவங்களோட மனசாட்சிக்கு தான் தெரியும். உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க அவரோட அவங்களோட மனசுக்குள்ள போய் பூந்து பாத்தீங்களா? இப்படித்தான் ஒரு ஒரு விஷயம் உண்டு, நீங்க புரிஞ்சு கொள்ளணும். தயவு செய்து, பயங்கர கோபமா இருக்கு, பயங்கர கவலையா இருக்கு. ஒரு தங்கச்சியை வந்து ஒரு பொது வெளியில இழுத்து இந்த அளவுக்கு நாசப்படுத்துறீங்க, கேவலப்படுத்துறீங்கடா. இதே இருக்க வேண்டியவங்க இருந்திருந்தாங்கடா இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் மட்டுமில்ல, தமிழடியான் மட்டுமில்ல, அது யாராக இருந்தாலும் சரி, ஊழல் அழிப்பு வன்னி மட்டுமில்ல, பச்சைமட்ட வைத்தியம் விழுந்திருக்கு. நீங்க ஒரு நல்லவங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு நல்ல விஷயத்த செய்யுங்க. ஒரு பொம்பளை புள்ளைய வந்து இவ்வளவு தூரத்துக்கு கேவலப்படுத்துறீங்கடா எப்பேற்பட்ட ஒரு மனுஷரா இருப்பீங்க. இனிமே எனக்கு உங்க மேல வந்து பெரிய ஒரு நம்பிக்கை இல்லை. இவ்வளவு காலமும் வந்து ஒரு வைத்தியர் மேலையில வந்து அதிகமான ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்துச்சு. ஆனா இதுல வந்து அவர் தவறாக நடந்திருந்தா கட்டாயம் மன்னிப்பு கேட்கணும். அந்த தங்கச்சிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். அந்த தங்கச்சி வந்து பாருங்க, ஒரு தவறு செய்திருக்காங்கன்னு வெப்பமே, தங்கச்சி மன்னிச்சு கொள்ளுங்கம்மா, நீங்க தவறு செஞ்சிருக்கீங்களா என்ன மாதிரி எனக்கு தெரியாது, ஆனா ஒரு தவறே செய்திருந்தா கூட அது அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை பிரச்சனையேடாப்பா. என்ன ஆதாரம் இருக்கு உங்கள்ட்ட? ஆதாரம் இருந்தா, அப்படி அந்த தங்கச்சி தவறு செய்திருந்தா இவ்வளவு தைரியமாக பொது வெளியில ஒரு வீடியோ ஒன்று போடுவாங்களா? ஐயோ என்னுடைய தவறு செஞ்ச வீடியோ அவங்களோட கைக்கு போயிருக்கு, அதை அவங்க வெளியிட்டாங்கண்டா எங்களோட மானமே போயிரும், பயப்படுவாங்களோ? ஒரு போலீஸ்ல சைபர் கிரைம்ல போய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா? அப்ப நீங்க என்னைய பொறுத்த மட்டும் இதுக்கு பின்னுக்கு நான் யோசிச்சு பார்க்கும்போது இது அரசியல் சார்ந்த பயங்கர. இப்ப என்னைய பொறுத்த மட்டும் என்னைய கூட வந்து தாக்கலாம். இன்றைக்கு போனாலும் உயிர் தான், நாளைக்கு போனாலும் உயிர் தான், எப்ப எப்பயோ உயிர் போகுது, அது எப்ப போனா என்ன? நீங்க எங்கட சமுதாயத்துக்கு நல்லது செய்யக்கூடியவங்களை அடையாளம் காட்டணும். நீங்க நல்லது செய்யற மனுஷரா இருந்தா இந்த சங்கவிட பிரச்சனையில இந்த தமிழடியான் யூடியூபர் வைத்தியர் நீங்க தவற ஒப்புக்கொள்ளணும்.
ஒரு பொம்பளை புள்ளைய நீங்க எதிர்த்து, அதுவும் அவங்களோட சாபத்தை பெற்றுக்கொண்டு ஒரு கெட்டவள் போல காட்டித்தான் அரசியல் உள்ளுக்கு வெல்லோனும் ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கண்டா நீங்க கடைசியில தோத்து போயிருவீங்க. அப்படியே நீங்க ஒரு உத்தமர்கள், இந்த ஊழல் அழிப்பு வன்னி வந்து உண்மையாகவே சூப்பர் டூப்பர் உத்தமரா இருந்தா வித்யாவினுடைய வித்யாவுக்கு எவ்வளவு பெரிய அநீதி நடந்துச்சு. நாலஞ்சு பேர் சேர்ந்து கெடுத்தானுகள். ஆஹ் அவனுங்களுக்கு நடு ரோட்ல வச்சு சுடணுமா சுடக்கூடாதா? என்ன உங்களால செய்ய முடிஞ்சது? இப்ப சமீபத்துல கூட, இப்ப ஒரு மாதம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், மறுபடியும் தப்பிக்கிறதுக்கு ஏதோ ஒரு வழக்கொண்ட வந்து மேன்முறையோடு பண்ணி என்னமோ அட்டகாசம் பண்ணா. என்ன உங்களால பண்ண முடிஞ்சது? எங்கட சொந்தங்களை யுத்த நேரத்துல எவ்வளவு அநியாயங்கள் செய்து யுத்தத்தை காரணம் காட்டி கெடுத்து சீரழிச்சு அம்மா அப்பாவுக்கு முன்னுக்கே பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா சொந்த பிள்ளைகளை அம்மனமாக்கி எவ்வளவு கேவலமான வேலைகள்லாம் நடந்தது. இதெல்லாம் உங்களால எதிர்த்து குரல் கொடுத்து தண்டனையை பெற்றுக் கொடுக்க முடியுமா? தண்டனையை பெற்று கொடுத்துருக்கீங்களா? சின்ன புள்ளைய, அதுவும் பொம்பளை புள்ளைய போட்டு அடிக்கிறீங்கடா நீங்க தான். இந்த தமிழடியான் தான் இந்த எஸ் கே கிருஷ்ணா வந்து ஒரு வீட்டுள்ளுக்கு போய் வந்து ஆஹ் இந்த மாதிரி நடந்து கொண்டே ஐஸ்வர்யா ராயாண்டு கதைச்சேர், பால் குடிக்கிற புள்ளையா அப்படின்னு எல்லாம் வந்து கேட்கிறேன், இப்படியெல்லாம் யாரும் கதைப்பாங்களான்னு கேட்ட இந்த யூடியூபர் தமிழ் அடியான் இவர் தான் இன்றைக்கு சங்கவிட விஷயத்துக்கு வந்து யாரும் வந்து பால் குடி புள்ளை இல்லதானே, யாரும் சின்ன பிள்ளை இல்லதானே, எவ்வளவு கேவலமா கதைக்கிறீங்க. ஆ இதுதான் அவங்களோட அறம், இதுதான் அவங்களோட நீதி, இதுதான் அவங்களோட தர்மம். எவ்வளவு மோசமாக எவ்வளவு கேவலமாக நடந்து கொள்றீங்க. உண்மையாக இருந்தா ஊழல் அழிப்பு வன்னி அப்படின்றது ஒரு சிறந்த தளமாக இருந்தா, உண்மையாகவே சமுதாயத்துக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு தளமாக இருந்தா சங்கவி மேல வச்ச குற்றச்சாட்டை நிரூபிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, தமிழடியான் சொம்பு தூக்காத ஒரு மனுஷரா இருந்தா உண்மையும் நேர்மையும், நான் வீடியோ பண்றது வந்து பக்க சார்பு இல்லாம பக்க சார்பா தான் பண்றேன், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் பக்க சார்பா பண்றாங்கன்னு சொல்லுங்க, நான் வந்து வைத்தியருக்கு ஆதரவா தான் பண்றேன், சொம்பு தூக்குறேன்னு தெளிவா சொல்லுங்க. அப்படி இல்லைண்டா ஆதாரத்தை நிரூபிக்கணும். என்னன்னு நீங்க இன்னொருத்தரினுடைய கணவர் அவங்களோட தனிப்பட்ட விஷயத்தை கதைக்க முடியும்? யார் உங்களுக்கு ரைட்ஸ் தந்தது? நான் நினைக்கிறேன் யூகேல இருக்கிறீங்க போலண்டு. நீங்க நினைக்காதீங்க, உங்களுக்கும் குடும்பம் இருக்கும், அம்மா அப்பா இருப்பாங்க, உங்களுக்கு மனைவி இருப்பாங்க, பிள்ளைகள் இருப்பாங்க. இன்னொரு நாட்டு அரசாங்கத்துக்கு கீழே தான் நீங்க இருக்கிறீங்கன்றதை மனசுல வச்சுக்கொள்ளுங்க, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு பிரச்சனை வராது, இங்க இருந்து கொண்டு எந்த ஒரு பிரச்சனையுமே செய்ய முடியாதுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுச்சு அப்படியா இருந்துச்சுன்னா வந்து அந்த நாட்டு அரசாங்கத்தை கீழே வந்து நீங்க வந்து கைது செய்யப்படலாம், நாடு கடத்தப்படலாம். கவனமாக இருக்கணும். நல்லது செய்தா பாராட்டுக்கள், தவறு செய்யறீங்க அப்படியாக இருந்துச்சுன்னா கட்டாயம் அது தண்டிக்கப்பட வேண்டிய விஷயம், மன்னிப்பு கேட்க வேண்டிய விஷயம், உங்களோட தவறை உணர்ந்து கொள்ளணும். இப்படித்தான் ஜேசு கிறிஸ்து, கிறிஸ்தவத்துல ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. ஜேசு கிறிஸ்துட்ட வந்து ஒரு விபச்சாரம் செய்த பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா வந்து கூட்டி கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. கடுமையா மக்கள் வந்து சுத்தி நிக்கிறாங்க. அப்ப ஜேசு கிறிஸ்து என்ன சொல்றாருண்டா, பாவம் செய்யாத யாராவது ஒருத்தன் இருந்தா அந்த பெண்ணுக்கு வந்து கல்லால் எறிங்க அப்படின்ட்டு. அப்ப அவ்வளோ பேரும் கற்களை கீழே போட்டுட்டு போறாங்க. இந்த உலகத்துல தவறு செய்யல, நான் வந்து பாவமே செய்யல, எந்த ஒரு குற்றமுமே செய்ய இல்லை அப்படின்னு ஒருத்தன் செய்யறானுடா, அதை விட பொய்யானவன், அதை விட ஒரு கேடு கெட்டவன், அதை விட ஒரு மோசமானவன் வேற யாருமே இருக்க முடியாது. இந்த உலகத்துல இறைவனை தவிர எல்லாருமே அவங்க அவங்களோட மனசுக்கு தெரியும் எவ்வளவு பாவம், எவ்வளவு தீமையான விஷயங்கள் செஞ்சிருப்ப முடியும். ஆனாலும் அதுல இருந்து மீண்டு, அந்த பாவ வாழ்க்கையில இருந்து, அந்த கெட்ட செயல்கள்ல இருந்து மீண்டு வாரதுதான் ஒரு மனித தன்மை, ஒரு இறை வாழ்க்கைக்குள்ள போறது. அப்ப அப்படின்னு எதுவுமே செஞ்சதில்லை. தமிழடியானினுடைய அவரினுடைய சொந்த வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம்டா வெறும் குப்பையா இருக்கும். வைத்தியரினுடைய சொந்த வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம்டா வெறும் குப்பையா இருக்கும். அது அவங்களுக்கு மட்டுமல்ல, எல்லாரோட வாழ்க்கையும் தான். பக்கத்து வீட்டுல உள்ளவங்களுக்கு வந்து நீதி கதைப்பம், ஆனா எங்கட வீட்டுக்குள்ளுக்கு எங்கட குடும்பத்துக்குள்ளுக்கு வெறும் அழுக்கா இருக்கு. நீங்க தான் ஒரு சங்கவி அப்படின்ற ஒரு யூடியூபர் தங்கச்சிக்கு வந்து நீதி கதைக்கிறதுக்கு வர்றீங்க. உங்களோட நீதியை முடிஞ்சா உங்களோட குடும்ப விஷயத்தை நீங்க வந்து வெளிப்படையா வெளியில எல்லாத்தையும் கொண்டு வந்து செய்யுங்க பாப்போம். முடியுமா உங்களுக்கு? முடியாது. அப்போ ஒரு ஒரு பொம்பளை புள்ள, ஈழத்து பெண் ஒரு யூடியூப் செய்கிறது அப்படின்ற நீங்க நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க சர்வ சாதாரணம். வைத்தியரும் கதைக்கிறீங்க, ஒரு போன் ஒன்று இருந்துச்சுன்னா, ஒரு மைக் ஒன்று இருந்தா வாய்க்கு வந்ததெல்லாம் கதைக்கிறேன். இந்த போனும் இந்த மைக்கும் இல்லண்டா நீங்க சாவகச்சேரியில உங்களுக்கு ஒரு சரியான டொய்லெட் வசதி கூட இல்லாம சாப்பிட்டு கொண்டு வீடியோ போட்டதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அதே போன் அதே மைக் மூலம் தான் நீங்க வந்து வெளியில வந்தீங்க. இன்றைக்கு இந்த யூடியூப் தளம் இல்ல, பேஸ்புக் தளம் இல்லண்டா உங்களை கூட தூக்கி உள்ள போட்டுருவாங்க, மிதி மிதிண்டு மிதிப்பாங்க, யாருக்கும் தெரியாது. இதே மைக் இதே போனாலதான் நீங்களும் வந்து இவ்வளவு சுதந்திரமாக திரியிறீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த சோசியல் மீடியா இல்ல அப்படியா இருந்துச்சுன்னா இந்த நாட்டுல ஏதாவது ஒன்று செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா? கையில துப்பாக்கி வச்சிருக்கிறத விட கையில தொலைபேசி மொபைல் போன் இருக்குதுன்னா அதுதான் மிகப்பெரிய பாதுகாப்பு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை கதைச்சு கொண்டு போகலாம். உண்மையான ஒரு நபராக இருந்தா ஊழல் அழிப்பு வன்னி அப்படின்றது நல்ல விஷயங்களை செய்யறீங்கன்றா பாராட்டுக்கள். ஏன்னா அதை நான் பெருசா ஆராய்ஞ்சதுல பெருசா பார்த்ததுல நல்ல விஷயங்களும் ரெண்டு மூணு செஞ்சிருக்காங்க அப்படின்றது பார்க்கும்போது தெரியுது. ஆனா இந்த விஷயம் உறுதி செய்யப்படாத எந்த ஒரு ப்ரூஃப், ஒரு சின்ன சின்ன ஒரு துண்டு ஒரு டிக்டாக் வீடியோவை தூக்கி போட்டா சரியாடாப்பா? அஞ்சு லட்சம் வாங்கி கொண்டு வந்து யாரோ வர்த்தகரோட போயிருக்காங்கன்னு வந்து அப்பட்டமா கதைக்கிறீங்க. ஆ, என்ன கதை பேச்சு இதெல்லாம்? யார் உங்களுக்கு இந்த மாதிரியா கதைக்கிறதுக்கு பழக்கி தந்தது? எந்த குடும்பத்துல பிறந்திருக்கீங்க? யார் நீங்க? வித்தியாவை நாலஞ்சு பேர் சேர்ந்து கெடுத்தானுங்க, கொண்டுட்டானுங்க. உங்களால என்ன தண்டனையை பெற்றுக் கொடுக்க முடிஞ்சிச்சு? நடு ரோட்ல வச்சு உங்களால சுட முடியுமா? ஆ, இப்ப ஒரு மாசத்துக்கு முதல்ல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மேன்முறையோடு பண்றீங்க பண்றாங்க அப்படின்னு ஏதோ அட்டகாசம் பண்ணி தப்பிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. எங்கட அக்காமார், எங்கட தங்கச்சிமார், அம்மா அப்பாவுக்கு முன்னுக்கு, அண்ணா தம்பிக்கு முன்னுக்கு, நேருக்கு நேரா முன்னுக்கு அம்மனமா வச்சு செய்யவே கூடாத விஷயங்களை எல்லாம் வந்து யுத்த நேரத்துல நடந்துச்சு. இதுக்கெல்லாம் உங்களால என்ன செய்ய முடியும்? சின்ன புள்ளைய, ஒரு தங்கச்சிய ஓப்பனா சொல்லணும் அப்படியா இருந்துச்சுன்னா, தயவு செய்து எனக்கு சொல்றதுக்கு விருப்பம் இல்லை, நான் அப்படியான ஆளும் இல்லை. போங்கடா, நீங்க எல்லாம் ஒரு ஆட்கள், நீ எல்லாம் நீங்கெல்லாம் ஒரு ஆண்மை உள்ள ஆட்களா?